இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னையின் அன்பையும் ஆசீரையும் உரித்தாக்குகின்றேன். இன்றிலிருந்து ஆரோக்கிய அன்னையின் நவநாளானது தொடங்குகிறது. ஒன்பது நாள் நம் தேவத்தாய்க்கு நவநாள் எடுத்து செப்டம்பர் எட்டாம் தேதி திருவிழா நாளன்று அன்னையிடம் உங்கள் வேண்டுதல்களை சமர்ப்பிக்க அவள் நிச்சயம் உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவாள். கிருபை செய்வாய் ஆரோக்கிய தாயே, உம்மை நினைத்து எங்கள் நவநாட்களை சமர்ப்பிக்கின்றோம். அவனியெல்லாம் காத்திடும் ஆரோக்கிய தாயே, அன்னையே, வேளாங்கண்ணி தாயே, எங்களை பாதுகாத்து நடத்திடுவாய். வேளாங்கண்ணி மாதாவிடம் மன்றாடுவோம், வேண்டிய வரமெல்லாம் தந்திடுவார். நான்காம் நாள் ஜெபம். ஓ தூய அன்பின் அன்னையான ஆரோக்கிய கன்னிகையே, நீர் இயேசுவின் தாய் என்பது பற்றி மிக்க பெருமை கொள்கிறோம். உம்மை உள்ளத்துடன் ஏற்றி போற்றி வாழ்த்துகிறோம். இறை தூதர் அறிவித்த நற்செய்தியை தாழ்ச்சியான உள்ளத்துடன் ஏற்றுக்கொண்டீர் என்பதை நாங்கள் பக்தியுடன் தியானிக்கின்றோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க. நீர் இறை மகனை கருவாக உமது திருவயிற்றில் ஏந்திய நேரம் முதல் உம் புகழ் விண்ணோக்கி வளர்ந்தது. வரங்களும் அருளும் உம்மில் நிறைந்திட நீர் இறைவனின் தாயானீர். பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. கிறிஸ்துவில் நீர் பெற்ற புது வாழ்வில் நாங்களும் பங்கு கொண்டு அருள் நிறைந்தவர்களாக இருக்க எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது தாட்சியைக் கண்ட விண்ணக அரசர் உம்மில் மனிதனானார். உமது நிகரில்லா கற்பின் மணம் கமழ தூய ஆவியார் உம்மீது எழுந்தருளினார். ஓ கருணை நிறைந்தவளே, உம்மில் இறைவன் ஒன்றித்தது போல் அருள் சாதனங்கள் வழியாக நாங்களும் அவருடன் ஒன்றித்து வாழ எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும். ஆதித்தாயின் தீவினையால் சபிக்கப்பட்ட மனுக்குலம் உம் வழியாக ஆசீர் பெற்றுள்ளது. ஓ மாதர்களின் மாணிக்க ஒளிச்சுடரே, தாய்மார்களின் தூய ரத்தினமே, சுந்தரவதிகளின் சுந்தரியே, எல்லா தலைமுறைகளும் உம்மை பேருடையாள் என போற்றுமே. உம்மை பணிந்து வாழ்த்துகிறோம் தாயே. எங்களை உம் அன்பு கரங்களால் ஆசிர்வதித்து எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வேளாங்கண்ணி தூய ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.